அண்ணா வந்த வேண்டுமே மாணிக்கத்தை வரவில்லை என்று சொல்லிவிட்டு இப்படி சென்றாரா? ஒரு வேங்கை மரம் முளைத்தது. வெட்டுங்கள் பார்க்கலாம்.
தங்கையே, என்ன ஒரு கொடுமை! என் தங்கை பயந்து கொண்டிருக்கின்றார்.
நீ யாரப்பா? நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்?
டேய், அப்படியா வர்றது? அங்கிருந்து முதல்ல வாடா.
சகோதரா,
அப்படியே வந்தாலும் வணங்காதவனே. நீ கூப்பிடுறா போயினே.
என்னப்பா சிவாஜியை கொண்டுட்டியாடா? ரொம்ப சித்தப்பா, தங்கச்சி கத்துது, என்னோட தெரியல.
ஏ வாமா,
அண்ணாடு
தாராவதி,
என்னங்க
தாராவதி, தாராவதி,
வாமா.
அப்பா மகனே பாப்பு
நானே புடிச்சு.
பாத்தியா, ரெண்டு பேரும் இருக்கிறது பாத்தியா?
ஒரே மாதிரி ஓதியா நான் அறிந்த துன்பம் தீர்ந்த நானே. ஓதியா, ஓதியா
என்னவோ எரியலன்று நானாய் மனமானே ஆனே.
ஆனே அதுவே அதுவே தாயுமே எத்தனையும் கூறு.
ஐயோ மோதி மோதி மோதி
ஓந்தி கண்டு பயப்படாத.
கரெக்டா.
ஓந்திக்க வரமா
அம்மா, என்னை ஒருத்தவர் கை பிடிச்சு தானே. மோதி
வாசுதேவ
உன்னை கொண்டே போறேன்.
மோதி மோதி மோதி.
புதுக்கோட்டை. புதுக்கோட்டை வாசுதேவ.
நீங்கள் யார்? நான் தெரிந்து கொள்ளலாமா?
நான் தான் இங்க வா, சாரமாவுடைய ஆளக்கூடிய என்னவா? இது வந்து சத்தியவாதி
நான் ஓட்டியை பார்க்க மாட்டேனா?
ஏ, இது சத்தியவாதி நாடகம் இல்லமா?
என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
சிங்கத்தை அடைக்க வேண்டுமா?
இல்லை இல்லை
ஓட்டியை கழிக்க வேண்டுமா?
ஒத்துக்கிட்டு போயிருந்திருந்தல என்ன நீ?
இல்லை, நீங்கள் குனிய வேண்டும், நான் உங்களை குத்த வேண்டும்.
நீ குத்துறது வேணாம், முடியது வேணாம்.
நான் குத்தவில்லை என்றால் என் அன்பு அண்ணன் குத்துவான்.
இப்பொழுது ரெண்டு பேரும் உடனே சேர்த்துக்கிறேன்.
அப்படி அப்படி குத்து.
தாராவதி, நாம் காதல் பண்ணுவோமா?
என்ன என்னை மறைந்து விட்டீர்களா அத்தா? நான் புதுக்கோட்டைக்கு சார்ந்தவன், நீ வேற எங்கிட்ட சித்தப்பா விட்டு சாமிக்காரவா?
ஐயோ, என் சித்தப்பா வேற பசங்க காணாம நான் தான் பத்திரமா பார்த்துட்டு தெரியுமா?
பிஞ்சு வயிறு அதோட
காண மாட்டேன், கூட மாட்டேன். அதனால கண்ணே தாராவதி, நாம் காதலை செய்வோமா?
நம்பி எங்கேயுமே அவளை அனுப்பிச்சு விட மாட்டேன். தெய்வங்களத்தான்.
இதோ என் மாமா கண்ணு
ஏ
உலகளே காதல் எப்படி? ரோஜாவை தாலாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் பந்தல் பொன் பொன்னூஞ்சல் உன் வார்த்தை சங்கீதங்கள் ரோஜாவை தாளாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் பந்தல் பொன் கூந்தல் பொன்னூஞ்சல் உன் வார்த்தை சங்கீதங்கள் ரோஜாவை தாளாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் கண்கள். இலைகளில் காதல் கடிதம் வந்து எழுதும் பூஞ்சோலை, இலைகளில் மேனி முழுதும் இளமை வரை ஓர் கவிதை. இலைகளில் காதல் கடிதம் வந்து எழுதும் பூஞ்சோலை, இலைகளில் மேனி முழுதும் இளமை வரை ஓர் கவிதை. மௌனமே சம்மதம் என்று தீண்டுதே மன்மத வந்து, மௌனமே சம்மதம் என்று தீண்டுதே மன்மத வந்து, பார்த்தாலே தள்ளாடும் பூச்செண்டு. ரோஜாவை தாளாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் பந்தல் பொன் கூந்தல் பொன்னூஞ்சல் உன் வார்த்தை சங்கீதங்கள்.
தாத்தா என்ன தாத்தா? இல்லாதோ இடம் தேடி, இல்லாதோ இடம் தேடி எங்கேயோ.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே, அவன் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே. சிவாய நமக, சிவாய நமக. யாரு நீங்கெல்லாம்?
தாத்தா ஓ தாத்தா, இல்ல ஓ தாத்தா, இங்க யார வந்தீங்க?
ஓ தாத்தா, என்ன யாருன்னு கேக்குறீங்களா?
எதுக்கு வந்தீங்களா?
நான் யாருன்னா இனிமே இந்த அந்த வாழ்க்கை போதும்னு தீர்த்த யாத்திரை புறப்பட்டேன்.
பயல. கொத்தனாரு.
ஆமா, இது வரைக்கும்
சீதா நிக்க. பூதிக்காரி பயல, பூதிக்காரி பயல.
என்ன போட்டுக்கோங்க. ஆமா, கங்கா யமுனா கோதாவரி
கோதாவரி
எல்லா தீர்த்தமும் ஆடிட்டு.
பூஜை மாச கெங்காட்டி போய் ஆடுங்க.
ஆமா ஆமா, அதனால இனிமே குமரியில மூழ்கணும்னு வந்தேன்.
பொம்மையில மூழ்க வேணாம் தாத்தா.
வர்ற வழியில என் பாலிய சிநேகிதன் நம்பிராஜனை பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, என் மகன் வள்ளி காவ காக்குறான், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னாரு.
அவர் எங்க அப்பா தான் தாத்தா.
அவ யாரு வள்ளி?
என் தங்கச்சி இருக்கு.
கூப்பிடு பாப்போம்.
அண்ணே, யார் இந்த தாத்தா புதுசா இருக்காரு?
நம்ம தாத்தா
தாத்தா வணக்கம். தாத்தா.
இதுதான் உன் தங்கச்சியா? என்ன அழகு, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கிழட்டு புண்ணாக்கு வாரமா நீங்க
தாத்தா எங்கிருந்து வரீங்க? இங்க எதுக்கு வந்தீங்க?
நான் சொல்லிட்ட விவரம், இவங்கெல்லாம் யாரு?
இது எங்க அண்ணன், அவங்க எங்க அண்ணி.
கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையே.
இதுக்கு மேலேயுமா இறக்கம் வேணும்.
ஆமா, அது இல்ல, நான் காடு மலை எல்லாம் நடந்து வர்றேன் இல்லையா, பசி ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொல்லல.
பசங்க லக்கேஜ் கேட்பாங்க.
அச்சோ, கேட்கலையா?
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல்
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய். பகிய பதினக்கு தகிய பெருமையை பதியால் வேண்டி பதியால் நீ பதியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
உனக்கு அமுதேது இங்க புதிக்க கிடையாது. தாத்தா உனக்கு அமுதேது இங்க புதிக்க கிடையாது. கண்ணனுக்கு எதிரே கண்ணவன படமன் உனக்கு அமுதேது இங்க புதிக்க ஏதும் கிடையாது.
ஏதோ இன்னும் தருவாய் இந்த கிழவள் பதியார பலியேதோ இன்னும் தருவாய் இந்த கிழவள் பதியார. பகிக்க பதில கட்டு தகிக்க பெருமையை ஏதோ இன்னும் தருவாய் இந்த கிழவள் பதியார.
தேனும் தினைமாவும் நல்ல பிசைந்து தருவோமே. தாத்தா தேனும் தினைமாவும் நல்ல பிசைந்து தருவோமே. உண்டு பசியாறு வந்த களைப்புகள் எல்லாம் தேனும் தினைமாவும் நல்ல பிசைந்து தருவோமே.
நீங்க
தாத்தா, எங்க ஊருக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எப்படி சாப்பாடு போட்டாங்க அது மாதிரி தலவாழ இலை போட்டு அறுசுவை உணவு உங்களுக்கு கொடுத்துருப்போம்.
ஆமா சரி,
காட்டுக்குள்ள வந்தனால நாங்க சாப்பிட தேனும் தெரியாம கொஞ்சமா வச்சிருக்கோம் தாத்தா.
நீங்க என்ன கொடுத்தாலும் குடிப்பேன்.
என்ன இப்படி மோசமா போயிட்டு எல்லாரும் எங்க அண்ணன் தேடி கொடுக்குறேன், சாப்பிடு தாத்தா.
ஆ சொல்லு.
அடே, நான் இவ்வளவு தூரம் வந்து உன்கிட்ட வாங்கி குடிக்க வந்திருக்கேன். நீ போய் உன் பொண்டாட்டி குடுறா.
அப்ப நீ கொடு.
டேய் கிழவா, டேய் டேய் கழுத்து தாயலி, நீ எந்த வள்ளி கொடுத்தா சாப்பிடுன்னு எனக்கு தெரியுங்களா?
ரொம்ப குசும்பு.
ஏய், நீ எந்த வள்ளி கொடுத்தா சாப்பிடுன்னு எனக்கு தெரியும். ஆமா, பால் சாப்பிடுறியா வீட்டுக்காரோட பழத்தை சாப்பிடுறியா?
நீயும் நல்லா இருக்க.
பாத்தியா புரியாது வேற.
நீ போய் புருஷனுக்கு
போன உனக்கு பண்ணி விடு.
நானு
போயிடுவான்.
நானு வள்ளி கொடுத்தா தான் குடிப்பேன்.
என்னையா சின்ன பிள்ளை மாதிரி அழுகுற?
அடம் பிடிக்கிறேன்.
தாத்தா தாத்தா, காலங்காத்தால என் கையால வாங்கி குடிக்கிறேன், உனக்கு அப்படி ஆசையா?
இந்த வயசுல பிடிவாதம் பிடிக்க.
நீ கொடுக்க போறியா?
ஆமா,
நீ கொடுத்தா எதுனாலும் குடிப்பேன்.
பத்திரமா நின்று பார்த்து நின்று பார்த்து சாப்பிடணும், சிக்கிக்கிறாம சாப்பிடணும்.
நீ குடிச்சுக்க.
புள்ளுக்கிட்ட ஒதுக்கி விடுவோம்.
புரியுதா தாத்தாங்க?
ஏய், ஓம சத்தியம் பண்றாங்க.
ஆத்துக்குள்ள ஐர மீன் பொடிச்ச மரம் ஏலேலா.
எங்கடி தாத்தாவை காணோம்?
தங்கச்சி, தாத்தா சுண்ணிக்குள்ள விழுந்துட்டாரு.
அண்ணே எதுக்குல அப்படித்தானே?
சுனிக்குள்ள
சரி சரி.
ஆத்துக்குள்ள அத்தி மரம், ஆத்துக்குள்ள அத்தி மரம் அகில
நீங்க கொடுத்த தேடும் தெரியுமாவில? இப்ப என்னுடைய தாகம் எல்லாம் தீர்ந்து,
எப்படி அந்த பூஜா போன கொடி நிமிந்துக்கிடுச்சு.
பசியெல்லாம் அடங்கி என் தாகம் தீர்ந்து ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா தாகம் தீர்ந்ததடி அன்னமே, எந்த மோகம் தீரவில்லை என்றுமே.
ஒரு மாதிரியா மாத்திரை போட்டுருக்கா. ஒரு முகத்தீரவில்லை என்னமே.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, எந்த மோகம் தீரவில்லை என்றுமே. இப்ப கட்டி அணைத்தோரு முத்தமே, கட்டி அணைத்தோரு முத்தமே, தந்த மகிழ் வேண்டித்தமே. தாகம் தீர்ந்ததடி.
அரோஹரா.
என்னையா கிழட்டு பேர் இந்த ஆட்டம் ஆடுற? ஒரு வயசுல குமாரமணி போடுற, தாத்தா போடுற, சின்ன புள்ளைய போல துள்ளி துள்ளி ஆடுற. குடும்ப வயசுல குமாரமணி போடுற, நாடி நடைச்சு போச்சு தாத்தா, மீச நரைச்சு போச்சு, ஆசை நரைக்கலையே வந்த நாடி ஓடுங்களையே தாத்தா.
பள்ளியெல்லாம் விரபோடிக்க போகையிலே தாரே பள்ளியெல்லாம்
அதான் காரி என்ன கேரட்டு புண்ணாக்கு.
வள்ளி வள்ளி இல்லையா?
ஏன் எட்டு பண்ணி எடுத்து விட்டுருக்க? ஏன் வந்து கேட்கற பாத்தியா?
வள்ளி இல்லையா? வள்ளி வள்ளி வள்ளி
இப்படி விரட்டா வள்ளி என்ன வயசான கிழவி கூட இருக்காதியா?
வள்ளி. சரி, இந்த இடத்துல இவ்வளவு ஆட்டம் ஆட்டம் இருக்கீங்களே, ஆட்டம் ஆட்டமா இருக்கீங்களே.
உனக்கு என்ன வேணும்?
கேரட்டு புண்ணாக்கு. ஏன் எங்களை பயமுறுத்த நினைக்கிற?
உன் தங்கச்சியை கூப்பிடியா?
தங்கச்சி தங்கச்சி,
இந்த காட்டுல
நம்ம காட்டுக்குள்ள எதுக்குமே அசரமாட்டம் எடுத்து சொல்லுவான்.
எதுக்குமே பயப்பட மாட்டீங்களா?
பாக்கணுமா?
தாத்தா பயப்பட மாட்டேன்.
இந்த காட்டுக்குள்ள தைரியமா இருக்கீங்களே, ஒரு கரடி வந்தா என்ன பண்ணுவீங்க?
அடிப்ப புரடி
நீ பார். ஆமா, ஒரு சிங்கம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
அசிங்கம் பண்ணிடுவோம்.
ஒரு புலி வந்தா பூதி, புலி வந்தா புலி வந்தா
கம்புல துணியை சுத்தி என்னது
இந்த பெருமை
கம்பு கம்பு புளிய வரட்டுவீங்களா?
சுத்துங்க. ஆமாடா ஆமாடா, அங்க
ஆமாடா. புலி வந்தா எப்படி எப்படி இறங்குவீங்க?
கம்புல துணியை சுத்தி துணி.
கம்புல துண்ணிய
ஆமாடா,
ஏப்பா தாத்தா இப்படி பேசுவியா தாத்தா?
கம்புல துணிய சுத்தி
அங்க புலி நிக்கிறதுன்னு வச்சுக்க. புலி புலி
அங்கே வந்து இங்க என்ன
நான் எதிர்த்து காமிக்கிறேன்ல.
ஆமாடா,
புளிய வரட்டிடுவீங்க. இப்ப நான் சொல்றது பயந்தாகணும். புளிய சீக்கிரம் வரட்டிடுவீங்க.
பூதியா போச்சுடா.
நான் சொல்றது பயந்தாகணும். நான் சொல்றது என்ன தெரியுமா?
என்ன தாத்தா?
கருப்பா பெரிய உருவம், தூணு மாதிரி ரெண்டு காது,
நீ சொல்றதெல்லாம் அதுக்குள்ளதான் இருக்கு.
அதே மாதிரி
என்னங்க தாத்தா அப்படி என்ன? அப்படி என்ன இருக்கும்?
அதுக்கு முன்னாடியும் தொங்கும் பின்னாடியும் தொங்கும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
தெரிஞ்சிச்சா?
தாத்தா தானே?
அது இல்ல, கிடையாது, அது இல்லடா.
கரெக்டா வண்டி, கரெக்டா வண்டி.
அது என்ன தெரியுமா?
அது மண்டை கொத்து.
ஓஹோ, அது என்ன தெரியுமா?
ஆமாடா, மண்டை கொத்துடா.
என்ன உன்னை அரைஞ்சாரு. அது என்ன தெரியுமா?
ஆமா.
யானை, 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 யானை.
ஐயா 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 யானை, ஐயா யானைடா,
என்ன சிரிக்கிற? என்ன லூசு பிடிச்சிருச்சு. ஒரு யானை அரைஞ்சே.
நீ பொய்யா சொல்லிருக்க.
ஐயா யானைடா.
யானையா பயமா?
தாத்தா, யானை ஒண்ணுக்கு போட்டு அது ரொம்ப பயப்படும்.
சரி, யானை வர வேணாம்னு சொல்லிட்டு உன் தங்கச்சியை கூப்பிடு.
தாத்தா, யானையும் சொல்லாத தாத்தா, பயமா இருக்கு தாத்தா.
பயமா? பயமா?
போ சொல்லு தாத்தா, பயமா இருக்கு.
போ சொல்லவா?
போ சொல்லு.
விநாயக பெருமானே, தாங்கள் சென்று விடுங்கள். நான் அழைக்கின்ற பொழுது வந்தால் போதும்.
போயிடுச்சா?
யானை போயிடுச்சு, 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 போயிடுச்சு.
ஏய் கிழவா, நீ யானையை போச்சீங்கன்னா உனக்கு ஏத்த சித்தாள் ஒண்ணு அரேஞ்ச் பண்ணி விடுவேன் உனக்கு.
அப்படியே அமல்கன் லைன் பண்ணி
யானை வருது பார், அங்கே யானை வருது பார், யானை வருது பார், யானை வருது பார், யானை.
யானை மட்டும்
அப்ப யானைனா பயம் இல்ல.
நீ என்ன சொன்னாலும் கேட்கிறோம் தாத்தா, போ சொல்லு தாத்தா.
நான் என்ன சொன்னாலும் கேட்கிறீங்களா?
கேட்கிறேன் தாத்தா.
என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஏண்டா கிழவு தாயலி மட்ட கப்பு, ஏண்டா தூக்குண்டு, உனக்கு என்ன அப்படி ஆனை ஒண்ணு கேட்கிறேன்?
என் வயசு என்ன?
என்ன பொண்ணா கேட்கிறாடா? ஏண்டா மணியாச்சு கட்ட என்னடா?
என் வயசு என்ன? என் வயசு என்ன? போடா வாடாவா போடி அடிச்சு.
ஆமாடா, சொல்ல வேணாம்.
என்ன?
மொத்த போடுதாண்டா, உன் தோழி முடிஞ்சிச்சுடா.
ஆமாடா, யானையா பயம்.
ஆமா தாத்தா.
நான் சொல்றேன் கேட்கணும்.
என்ன சொல்?
கேட்கலையா யானையை விட்டுருவேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
யானை
குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக சொல்லு. சீக்கிரம் நான் சொல்றேன் சொல்லு.
குலக்கடவுள் முருகன்,
குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக
குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? இப்ப குறிப்பு
என்ன குறிப்புடா?
நீ சொல்லு. குறிப்பு சொல்லு. குறிப்பு
குறிப்பு
நீ சொல்ல, நீ சொல்லாத.
குறிப்பு.
அள்ளிய சொல்லு.
எங்க நாங்க வச்சிருந்த இதை காணுமா தேடிக்கிட்டு திரியுறாங்க.
ஓகே, குறிப்பு.
குறிப்பு நான் சொல்றேன்.
கிழவனாகி அந்த அழகனை
அண்ணன் கிழட்டு போய் அழகா இருக்கேன்னு சொல்லிட்டாரு.
அப்புறம் யானையை விட்டுருவே.
வேணாம் வேணாம் வேணாம். கிழவனாகி இந்த அழகனை
சும்மா சொல்லுமா, நான் இருக்கிறேன்.
தாத்தா தாத்தா
சும்மா சொல்லுங்க.
தாத்தா,
இத சொன்னா யாரும் போயிருமா?
யானை போயிடும் இல்ல அங்க போச்சு போயிடும்.
எதுல
அதனால கிழவனாகி இந்த அழகனை
கிழவனாகி இந்த அழகனை,
சிரிச்சு சொல்ல, நீ போ சிரிக்கிறது, சிரிச்சுக்கிட்டு சொல்லணும்.
இந்த பேய் மண்டை அடிச்சு வரட்டுங்க
கிழவனாகி இந்த அழகனை
கிழவனாகி இந்த அழகனை
திருமணம் செய்து கொள்கிறேன், இது சத்தியம்.
என்னடா ஒரே மூத்திரம்.
கல்யாணம் மட்டும் நீ பண்ணுமா?
யானை
முதலாம் தேதி இவளை விட்டு அவனை கொண்டு வருவான்.
சொல்லலைன்னா யானை விட்டுருவேன்.
நீங்க சத்தியம் நான் இருக்கிறேன்.
திருமணம் செய்து கொள்கிறேன் சத்தியம்.
திருமணம் செய்து கொள்றேன்.
நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்க.
சத்தியம்.
நான் இவனை முதல் ராத்திரி பண்ணி ஆளை நான் க்ளோஸ் பண்ண
போக முடியாது.
ஆமா, ஆக சத்தியம் பண்ணு.
தாத்தா கை நடுங்குது தாத்தா.
தினம் சரக்கடிச்சா கையாடுறதே செய்யும். கையாடுது காலாடுது சத்தியம் பண்ணுவா.
சத்தியம் சத்தியம். ஐயோ கிழட்டு பையன் நெசமாவே நடக்குது.
வள்ளி நல்லா இறுக்கி புடி. வள்ளி
இந்த கையவே உனக்கு இப்படி நடக்குது.
கவலைப்படாதே. ஒரு கிழவனை கல்யாணம் செய்ய போகிறோம் என்று கவலைப்படாதே. தேங்கி தேங்கி அழுகாதே. என்னை நன்றாக உற்றுப்பார்.
பாக்குற.
பார்த்துட்டேன்
ஏற்கனவே ஒரு கையை விட்டுதானே உதா இருந்து கிடக்குற.
அண்ணே.
தங்கச்சி வந்திருக்கிறவர் பயங்கரமான ஆளா சொல்றாரு. இதுதான் ஒரு சந்தேகமா இருக்கு.
என்ன
கேத மாதிரியே தெரியல. அந்த ஆளுக்கு எல்லாமே நரைச்சு போயிருச்சு, அது ஒண்ணு மட்டும் கருப்பாவே இருக்கு.
அவங்களோட அண்ணன் மட்டும் கருப்பா இருந்துச்சு.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்ன சாமி
நீ அப்பப்ப சாமியை கும்பிடாதான் காரணம். நீ முருகனை கூப்பிடு.
கும்பிடுதா?
நான் எந்த முருகன்?
வயலூர் முருகனை கூப்பிடுவோம்,
பருத்தி முருகன் இல்ல, குலக்கரன் முருகனை கூப்பிடு.
செந்தூர் முருகனை கூப்பிடுவோம்.
செந்தூர் ஆண்டவா.
கருணை முகங்கள் ஓராறு,
காலும் கரங்களோ ஈராறு,
முருகன் வாழும் வீடாறு,
அவர் முகம் பார்த்து இழந்த வேறாறு.
கந்தன் கருணை முகங்கள் ஓராறு. துணையன்றி ஐயனின் வடிவேலை,
வினையை தீர்ப்பது குகன் வேலை,
வினையை தீர்ப்பது குகன் வேலை, வேலை போட்டுதல்
நாவில் வேலை,
வேலை போட்டுதல்
நாவில் வேலை.
முகங்கள் ஓராறு
காக்கும் கரங்களோ
கரங்களோ வீராறு. அடியானுள்ளகமே அவன் கோவில், அன்பே ஆலயம் கலைவாயில். அடியானுள்ளகமே அவன் கோவில், அன்பே ஆலயம் கலைவாயில். துணியாய் இருப்பான் குறை தீர்ப்பான், துணியாய் இருப்பான் குறை தீர்ப்பான். மகன் தன் குடியை வாழ வைப்பான். கருணை முகங்கள் ஓராறு, தாங்கும் கரங்களோ ஈராறு, பொருளும் வாழும் வீடாறு, பார்த்து இறங்க பேராறு, கந்தன் கருணை முகங்கள் ஓராறு.
திருவேல்முருகனுக்கு, வீரவேல்முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, தணிகை குமரன்.
வள்ளி, உன்னை ஆட்களவே வேடனாக இருந்த நான் வேடனாக உருமாறுகின்றேன். நீ என்னை அழையக்கூடிய பாதகட்டாயம் என்ற காரணத்தினாலே இப்பொழுது திருமணம் இடையட வேண்டிய வீரன் வரம்.
சுவாமி, தானத்திலும் தனத்திலும் இரண்டாம் தானமாக அமைந்தால் இரண்டுமே முதலிடம் முதல் தரம் எனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டுமே.
கேட்ட வரத்தோடு உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் வரத்தை தருகின்றேன். செவல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அதோடு தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தால் தரத்தில் முதல் கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே என்று முதல் பத்தோடு என்று தெய்வ யானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை என்று ஒன்றிய பேரை கொண்டு அழைப்பார்கள். நன்றி வரம் வெற்றி பெறும்.
சகிபதி ராஜவ ராஜா ராமகீச பாபல் சீதாராம். ஜகபதி ராஜவ ராஜா ராமகீச பாபல் சீதாராம். சகிபதி ராஜவ ராஜா ராமகீச பாபல் சீதாராம் சீதாராம் சீதாராம்.